வணக்கம், நான் உங்கள் K R Senthilvasan wellness coach. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம். ஆரோக்கியம் அப்படிங்கிறது நமக்கு அடிப்படை தேவை. நம்ம இந்த உலகத்தில் பிறந்து வாழ்கிறோம். நிறைய தொழில் வாய்ப்புகள் நிறைய இருக்குது, நிறைய பணம் சம்பாதிக்கிறோம், நல்ல உணவு முறைகள், நல்ல பழக்க வழக்கங்கள், இதெல்லாமே சரியாக இருக்கணும்னா முதல்ல உடல் நலம் முக்கியம். உடல் நலம் எப்படி வரும்? சத்தான உணவுகளை சாப்பிட்றது, ரெகுலரான உடற்பயிற்சி, நல்ல தூக்கம், நல்ல வாட்டர் இன்டேக்கு, நல்ல செயல்பாடு, நல்ல மனிதரோடு பழகுதல், நல்ல மனநலம், இதெல்லாம் ஒன்று சேர்ந்தது தான் ஆரோக்கியம். ஆரோக்கியங்கிறது நம்ம உணவில் மட்டுமல்ல, மற்ற எல்லா விஷயத்திலும் இருக்குது. சரி, எப்படி இருக்கலாம் அப்படின்னா, ரெகுலராக நம்ம காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறோம்னு பார்க்கணும். மார்னிங் எந்திரிக்கிறோம், எந்திரிச்ச உடனே நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஆகிறோம், எக்ஸசைஸ் ஏதாவது பண்ணுறோமான்னு பார்க்கணும். நம்ம மினிமம் ஒரு நாற்பது நிமிஷம் அல்லது அறுபது நிமிஷம் நம்ம மினிமம் ஒரு நடைபயிற்சியாவது இருக்கணும். அது அது முதல் கட்டம் ஆரோக்கியத்துக்கு. ஏன்னா நம்ம முதல் நாள் எக்ஸஸ் கலோரிக்கான உணவுகளை சாப்பிட்ருக்கலாம். அந்த எக்ஸஸ் கலோரியான உணவுகள் வந்து நம்ம உடம்புக்குள்ளே தேங்கி நமக்கு வேறு கொலஸ்ட்ராலாகவோ மற்ற விஷயமாவோ ஃபார்ம் ஆகவோ நம்ம எடை கூடாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம உடற்பயிற்சி அவசியம். ரைட், ரெகுலரான உடற்பயிற்சிங்கிறத இருக்கணும் முதல் ஆரோக்கியத்துக்கு. அடுத்தது உணவு முறை. நம்ம உணவு முறை காலையில் ரெகுலராக பிரேக்ஃபாஸ்ட் என்ன சாப்பிட்றோம், சாப்பிட்றதுல குவான்டிட்டி முக்கியமானு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதோட குவாலிட்டி என்ன, அதோடைய என்ன நியூட்ரிஷன் கிடைக்குது அப்படிங்கிற விஷயம் முக்கியம். அதுக்கு அடுத்தது வாட்டர் இன்டேக் கரெக்டாக எடுக்கிறோமா. அடுத்தது மதியம் ரெகுலராக என்ன சாப்பிட போகிறோம், நிறைய கலோரி குறைவான உணவுகளை, சத்து அதிகமான உணவுகள், நியூட்ரியன்ட் ஃபுட்டு தான் நமக்கு வேணும். கலோரி உணவை நம்ம பேஸ் பண்ணக்கூடாது, நியூட்ரியன் உணவு பேஸ் பேஸ் பண்ணணும். அடுத்து மதியம் சாப்பிடும்போது நம்ம என்ன மாதிரி அதிக காய்கறிகள், கீரைகள், எப்படி அந்த மாதிரி உணவு முறைகள் போகிறோம், ஃபைபர் அதிகமாக இருக்கக்கூடியது அந்த மாதிரி சாப்பிடணும். இப்படி உணவு பழக்க வழக்கத்தை நம்ம ரெகுலராக நம்ம சரியாக கன்சிக்யூட்டிவாக ரெகுலராக கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நம்ம உடல் ஆரோக்கியம் இருக்கும். உடல் ஆரோக்கியம் இருந்தால் மட்டும்தான் நம்ம அடுத்த கட்டம் எந்த ஒரு வேலைகளை செய்கிறதுக்கும் நமது நமக்கு உடம்பு ஒத்துழைக்கும், மனசு ஒத்துழைக்கும். ஏன்னா உதாரணத்துக்கு நான் இன்றைக்கி எனக்கு ஃபீவர், ரொம்ப ஃபீவர் ஆகிடுச்சு. அப்போது நான் ஏதாவது ஒரு வேலை செய்யணும்னா முடியாது. ஏன்னா உடம்பு ஆரோக்கியம் இல்லை. உடம்பு ஆரோக்கியம் இல்லாதப்ப என் மனசு ஆரோக்கியமாக இருக்காது. அப்போ நான் என்ன பண்ணணும்? நான் அப்போ health மேலே கான்சன்ட்ரேட் பண்ணணும். அப்போ என்ன பண்ணுங்கள், நீங்கள் உங்கள் health எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் ஐடியல் ஐடியலாக இருக்கீங்களா, ஐடியல் வெயிட்டில் இருக்கீங்களா, ஃபிட்டாக இருக்கீங்களா, உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கீங்களா, ஃபேட்டு கரெக்டாக இருக்குதா, ப்ரெஷர் இல்லாமல் இருக்குதா, சுகர் இல்லாமல் இருக்குதா, நார்மலாக இருக்கீங்களா, எல்லாமே உங்கள் கண்ட்ரோலாக இருக்குது. ஏன்னா உணவு பழக்க வழக்கங்கிறது இன்னொருத்தர் நம்ம கொடுக்கறது இல்லை, நம்மளாக எடுத்துக்கிறது. அப்போ நம்ம எடுத்துக்கிற விஷயத்த நம்ம தான் சரி பண்ணிக்கணும். அப்போ நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃபுட் ஹேபிட்டை பாருங்கள். ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் அதை சரி பண்ணிக்கோங்க. சரி பண்ணிவிட்டு சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்பை லீடு பண்ணுங்கள்.